வெளிநாட்டு நிதியுதவி ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் நிதியுதவி பெறும் அமைப்புகளின் உரிமத்தை புதுப்பிக்க மத்திய அரசு கடும் கட்டுப்பாடுகளை கொண்டு வந்துள்ளது. F C R A எனப்படும் வெளிநாட்டு நிதி உதவி ஒழுங்குமுறை சட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. வெளிநாடுகளில் இருந்து இந்தியாவில் செயல்படும் அமைப்புகள் பெறும் நிதி உதவியை சட்டவிரோதமாக பயன்படுத்துவதை தடுப்பதே இந்த சட்டத்தின் நோக்கம். இந்நிலையில் வெளிநாட்டு நிதி உதவியை பெறும் அமைப்புகள் உரிமத்தை புதுப்பிப்பதில் மத்திய அரசு கடும் கட்டுப்பாடுகளை கொண்டு வந்துள்ளது. இதுகுறித்து மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட தரவுகளின்படி இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டில் F C R A உரிமத்தை புதுப்பிக்க விண்ணப்பித்த நிறுவனங்களில் நாற்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு சதவீத நிறுவனங்களின் உரிமம் மட்டுமே புதுப்பிக்கப்பட்டுள்ளது. ஐம்பத்தி மூன்று புள்ளி மூன்று சதவீத அமைப்புகளின் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் எழுபத்தி ஆறு புள்ளி மூன்று சதவீத அமைப்புகளின் விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டுள்ளது. இதற்கு கொரோனா பெருந்தொற்று காரணமாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அதிகபட்சம் விண்ணப்பித்த தொன்னூற்றி ஏழு புள்ளி ஒன்பது சதவீத நிறுவனங்களின் விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் F C R A உரிமத்தை புதுப்பிக்க அதிகபட்ச விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. சுமார் எட்டாயிரத்தி முன்னூற்றி ஆறு விண்ணப்பங்கள் பெறப்பட்ட நிலையில் ஆறாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்று மூன்று விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பதிமூன்று விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இதில் அரசு நிர்வாகம், மனித உரிமைகள் போன்ற துறைகளில் செயலாற்றும் Commonwealth Human Rights Initiative, Oxfam India, Centre for Policy Research, Centre for Equity Studies ஆகிய முக்கியமான அமைப்புகளின் விண்ணப்பங்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு நிலவரப்படி பதினாறாயிரத்தி நூற்று இருபத்தி மூன்று அமைப்புகளின் F C R A உரிமம் பயன்பாட்டில் இருக்கிறது என்று உள்துறை அமைச்சகத்தின் தரவுகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.